Hi friends, welcome to R K Family Vlogs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறோம். இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். இந்த வீடியோ சண்டே ஈவினிங் எடுத்தது. பாண்டி அக்கா ஊருக்கு கிளம்புனா கொஞ்ச நேரத்துலேயே நான், மணி, மீனா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து பழனிக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அம்மாங்க ஊர்லேருந்து எல்லாரும் பழனிக்கு போயிருக்காங்க. சரி நம்மளால் நடந்து போக முடியல, அட்லீஸ்ட் காரில் நாச்சும் போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டோம்.
நீ தான் அங்க கூப்பிட்டு போற. அந்த பிள்ளை என்ன அந்த பிள்ளை என்ன மறந்துருச்சு.
மறந்துருச்சா? சரி என்ன பண்ணலாம். சரி விடு, இப்போ எக்ஸாம் முடிஞ்சு லீவில் அங்கே போய் இருந்துக்க.
இல்ல தேவையில்ல.
போய்ட்டுறேன்.
என் பஸ்லயே மூணு தான் சாப்பிட்டேன்.
நினக்கி சரி மா வாய் வரைக்கும் வந்துருச்சு. சொல்லிரு சொல்லிரு சொல்லிரு, சொல்ல வந்ததை சொல்லிரு. பாப்பா அம்மா போய்ட்டுறேன்.
வர்றியா?
ஏய் எக்ஸாமுக்கு படிக்கணும், நீ படி. நீங்கள் படிங்க. அம்மா கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
நாங்க ஊசி போட போறோம். வரையா?
அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஊசி போட போறோம்.
எக்ஸாமுக்கு படி.
என் கூட வா.
நாளைக்கு நாளைக்கு எக்ஸாமு. பவித்ராவும் வந்திருக்கா. மீனா உங்கள் கார் பத்தாது அப்படின்றனால ஈகோ தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் படிக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு போகிறேன். Kamal பிள்ளைங்களை பார்த்துக்குவாங்க. பாப்பா பாய், போய்ட்டுறோம்.
பாய்.
போய் படிங்க, தள்ளி விட்டுட்டு இருக்காதீங்க.
சரி.
போய் எக்ஸாமுக்கு படிங்க. என்னமோ பண்ணு போ, படிக்கணும். நான் வந்து கொஷின் கேட்பேன்.
ஏய், என் மகனா படிச்சுட்டு நீ கொஸ்டின் கேள்வி சொல்லுவியான், ஸ்பெல்லிங் கேள்வி சொல்லுவானே. ரித்திக், நீ சொல்லு சாமி. நீ
பிஆர்பி பண்ணு.
பாப்புட்டி
உனக்கெல்லாம் இது பண்றேன். எனக்கு இல்ல, என் புருஷனுக்கு. நீ முடிக்கு தூடு பூவா தேவையா?
ஆ.
நீ தானடி பூ வேணான்னா, அதனால தானடி கொஞ்சமா வாங்கினேன். ஒத்தையா வச்சு விட்றி அவளுக்கு.
கொண்டா பின்னுக்குள்ள
அப்ப கொஞ்சம் நிறைய வாசி கொடுக்கணும்ல.
அவளுக்கு ஒத்தைய அவளுக்கு ஒத்தையா வச்சு விடு.
பாத்தியா?
நானும் குளிக்க
இல்லாட்டி இந்த பூ அவளுக்கு கொடுத்துரு, நீ ஒத்தையா வச்சுக்கிட்டு.
ஏய் என்னடி?
ஏய் என்னடி
ஏ சரி வாழ உனக்கு
அவன் முடிக்கு அதே போதும் மீனாத்த.
ஓ முடிக்கு அந்த போதும் த.
அசிங்கப்படுத்தாதீங்கடி. இத வச்சு கொஞ்சம் கவர் பண்ணிக்கிறேன்டி, என் பிரஷ் மாதிரி இருக்கிறத. நம்ம அங்க போய் வாங்கிக்கலாம். ஏ உன் மகனை சப்புட அடிச்சு போடுவீங்களா?
மண்டைய பாரு மண்டைய.
பாக்காத ராஜாஜி அப்படிலாம்.
என்ன இது?
சன் அழகா இருக்கு, சன்செட்.
ஏய், எங்க மூஞ்சியே காணோம்.
ஆமா.
பங்குனி உத்திரத்துக்கு அம்மாங்க ஊர்லேருந்து எல்லோரும் பழனிக்கு நடந்து போவாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் நடந்து போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நான் காலேஜ் படிக்கும் போது ஒரு வருஷம் ஆசையாக இருக்குது அப்படின்னு நடந்து போனேன். என்னால் பாதி தூரம் கூட நடக்க முடியல அப்படின்ட்டு என்னை வந்து எங்கள் ஊர் டெம்போவில் ஏற்றி விட்டுட்டாங்க. திரும்ப இப்போ நடந்து போகணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. என்னால் எவ்வளோ தூரம் நடக்க முடியும்னு தெரியல. இருந்தாலும் ஒரு வருஷம் ட்ரை பண்ணணும். இந்த வருஷம் முடியல, அடுத்த வருஷம்னாச்சும் ட்ரை பண்ணணும். காரில் போகும்போது அடுத்த வருஷம் நடந்து போகிறத பற்றி கொஞ்சம் பிளான் பண்ணிகிட்டே போனோம்.
நான் போறாரு உங்க அப்பா. மீனா, உங்க அப்பா போறாரு.
எங்க வீட்டுக்காரங்க இதை முடிச்சாரு.
மீனா, உங்க அப்பா போறாரு.
ஏ உங்க டாடி டி
ஏய் ஆமாண்டி ஆமாண்டி, அப்படியே ஓரங்கட்டு. ஆறுனா நீங்க ஆறுனா நீங்க
அரோகரா அரோகரா அரோகரா. அடுத்து அடுத்து நம்ம ஊர்க்காரங்களை பார்த்தா அரோகரா போடுறதுக்கு ரெடியா இருங்க, சரியா? அரோகரா அரோகரா.
என் செல்லு இப்பதான் பார்த்து ஹேங் ஆயிடுச்சு.
இந்த போறான், என்ன அரை போடு.
ஏய் அது
ஒரு ஒருத்தரா பார்த்து போடக்கூடாதுடி. திருப்பதி
ஆ இங்கதான் போறாங்க பாரு. ஆ கேங்க இங்கதான் போகுது பாரு.
இந்த இங்க இங்க ஒரு கேங் போகுது.
நம்ம கேங் எங்கேயே போது கொப்பரை பார்த்து போலாம். பாரு கவிதை அங்க பாரு.
பிரகாஷ் போறேன்ல.
சிவா மகா
பிரேசு
ஏய் ஆறு அடி ஆறு அடி
இல்லை தெரியலடா. அவனே தான். அரோகரா அரோகரா அரோகரா. பயந்துட்டியா? அதுக்கு தானே அடிச்சோம்.
வர்றேன், வண்டி போயிட்டு வரேன்.
ஆ ஆ நட நட வேமா நட.
இந்த அந்த பிள்ளை
இன்னும் புக்கை எடுத்து கொடுக்குறான். சிவராஜ் எங்க போறான்? சிவராஜ் மாலை போட்டிருக்கானா? இல்லையே.
சிவராஜ் எங்க? சிவராஜ் பழனி பங்க்ல உட்காந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கு.
உட்காந்து உட்காந்து உட்காந்து.
பல்ல யார் இருக்கு? முருகேசன் போறான்.
இங்க
அப்பா
பிள்ளைங்க மலை ஏறதுக்கு முன்னாடியே ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்திருக்கோம். என் தம்பி போலீஸ் ஜெயில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அவனும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு நான் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான் கொஞ்ச நேரத்தில். தம்பி பழனி ஜெயிலில் தான் ஒர்க் பண்ணுறான்.
கொடுக்காம திங்கிறாங்களா தங்கம்?
ஏய் போதும், அந்த பிள்ளைய சாப்பிட்டு உனக்கு வருது இல்ல?
அந்த பிள்ளைய பார்க்க வச்சு திங்கிறீங்க.
ஆ
அந்த பிள்ளை பாக்குது.
பிள்ளை கார் அடிக்கும், அப்படியே அது கேட்கும்.
அது வாந்தி எடுக்கும் போது
கார் அடிக்க போறது கொடுப்பாரு.
ம்
இந்த இந்த ரோல் சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ம்.
மறுபடியும் தினமும் சாப்பிடுவேன்.
பாரு சாசை தொட் நக்குத பாரு.
சாஸ்திரி
காரமா இல்லையா?
அப்ப என்னை எப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்க நீ வீட்ல?
நீ ஒரு முட்டாள்.
நல்லா இருக்கா
அது உன் மகளே கண்டுபிடிச்சிட்டா.
அம்மா முட்டை அம்மா முட்டாள் தானே சாமி?
Raji? நல்லா இருக்கா ரோல்?
ஆமா அம்மா முட்டாள் தான்.
ஆமா அம்மா முட்டாள். அம்மா முட்டாள் தானே? அம்மா முட்டாள் தானே?
சரி, வேற ஏதாவது சொல்றீங்கன்னா சொல்லுங்க.
எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து டெம்ட் ஆச்சு. அதனால் எல்லாத்துலேயும் டேஸ்ட்டுக்காக சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
ஏய் திறந்து விட்றா.
லைட்டு போடு, லைட்டு போடு, வேமா.
சாவி சாவி
எங்க இந்தா
திரும்பி அங்க வந்து நின்னு தம்ப்நெயிலுக்கு ஒரு போட்டோ குடுக்குற மணி யூனிஃபார்ம்ல பாருங்க.
தம்படையில மட்டும் எடுத்துக்கோங்க,
மூஞ்சி மூஞ்சி இது பண்ணிக்கிறத.
போலீஸ் மணி.
எடுத்துக்கோங்க.
பழனி மலைக்கு பழனி மலைக்கு போறோம்.
மலை ஏற போறோம், நடந்து போனோம்.
எப்படி போனோம்? டோரா வழி சொல்லுங்க. Map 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 யாருங்க?
Map map
என்னடா இது, என்னமா சொல்றீங்க?
ஏய் அம்மாட்ட
டோராவின் பயணங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓ, Traffic traffic
Traffic traffic traffic traffic.
அரோரா அரோரா சொல்லுங்க.
அரோகரா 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 அரோகரா.
நாம கிளம்பலாம்.
உலக போன போக விடுவாங்களா?
நம்ம பழனி
அம்மா பழனி. இதுல போட்டோ எடுத்துருக்கேன். நீ தானக்கா நின்னப்ப.
எடுத்திருக்கோம். ரித்துவினு கூடத்தில் தொலைஞ்சு போயிட்டா என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா பழனி ஜெயிலில் வேலை பார்க்குறாரு, அப்பா பேர் மணிகண்டன் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ரித்துவின் நீ ரொம்ப தெளிவான வேண்டாம், உன்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இந்த காலத்து பிள்ளைங்க உண்மையிலேயே ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. வீட்டில் ஒரு அஞ்சே கால் அஞ்சரை போல் கிளம்பியிருப்போம். நாங்கள் இங்கே பழனிக்கு ரீச் ஆகிறதுக்கு ஆறரை ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வர்றதுக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும் போது ஏழரைக்கு மேலே ஆயிடுச்சு. பங்குனி உத்திரம் அப்படின்றனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. மலை ஏறும்போது கூட எங்களுக்கு கூட்டம் தெரியல, ஆனால் மேலே ரொம்ப கூட்டமாக இருந்தது.
கண்ணுக்கு ஜில்லுன்னு இருக்கே லைட் எல்லாம்.
ம் இருக்குல்ல. பழனியில் மேலே கோயிலில் வந்து ஃபோன் not allowed, கீழே வாங்கி வச்சுக்குவாங்க. இப்போ க்ரௌடு ஜாஸ்தி அப்படின்றனால ஃபோன் எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணலை. இருந்தாலும் நாங்கள் பெருசாக வந்து வீடியோ எதுவும் எடுக்கலை. ஏறும் போதும் சரி இறங்கும் போதும் சரி. மேலே ஏறணும், ஒரு இரநூறுபா டிக்கெட் எடுத்து சாமியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துட்டு அப்படியே கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே சாமி பார்க்குறதுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் டிக்கெட் எடுத்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் வந்து சாமியை பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஒம்போதரைக்குள்ளே நாங்கள் வந்து கீழே இறங்கிட்டோம். எங்கள் ஊருக்காரவங்கெல்லாம் நடந்து வந்து மடத்தில் தங்கியிருந்தாங்க. மாமாவை பார்த்து பேசிட்டு கொஞ்சம் வளையல் போட்டுலாம் வாங்க வேண்டியது இருந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அங்கே நின்று இங்கே நின்று அப்புறம் சாப்பாட்டுக்கு நின்று அப்படின்ட்டு நாங்கள் பழனியிலேருந்து கிளம்பும் போது பதினோரு மணி, வீட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி, good night, bye.
Bye, good morning.
Good morning ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலையா?
தெரில.
மணி எத்தனை?
சரி பாய், சூதானமாக போங்க. இறங்கி மாறினதில் தூக்கம் கலைஞ்சிருச்சுல. ம் என்னை இறக்கி விட்டா அவங்க கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ மண்டே எடுத்தது. காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தூங்கினேன். இருந்தாலும் ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு கடகடன்னு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னா சாதம் வடித்து வச்சுருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து டிஃபனில் வச்சு விட்றதுக்காக ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். பீக்கங்காய் இருந்தது, அது கூட பாசிப்பருப்பு போட்டு நல்லா கடையில் மாதிரி பண்ணியிருக்கேன். இது கூட நெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சோம்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு டிஃபனில் பேக் பண்ணுறதுக்காக சாதமும் இங்கே தனியாக ஆற வச்சுருக்கேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒர்க் அவுட் வந்து ஸ்டாண்டிங் ஆப்ஸ் ஒர்க் அவுட் மாதிரி தான் பண்ணேன். நேற்று பழனி மலை ஏறிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு எடிட் பண்ணுற வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்துட்டு நீ டே வந்து அப்படி தான் ஓடுச்சு. கிளாஸா எக்ஸாமா?
எக்ஸாம்
ஆ, நாளைக்கு என்ன எக்ஸாமு?
மேக்ஸ்.
இப்போ மேக்ஸ் பார்க்காம போய் அங்கே உட்காந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுறேன்ற.
Mummy maths கொஞ்சம் ஈஸி தான். மேக்ஸ் கொஞ்சம் ஈஸி.
மேக்ஸ் ஈஸினா பார்க்க மாட்டியா?
பார்க்க மாட்டான்.
உங்க மேக்ஸ் மேம்க்கு கால் பண்ணட்டா?
மம்மி, அந்த இது மட்டும் தான்.
இப்போ எதுக்கு அதை கட்டணும், அப்புறம் எதுக்கு கட் பண்ணணும்?
நான் கட் பண்ணாதான் இங்க தெரியாம அழகா
ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் முடிஞ்சா மேக்ஸ் பார்க்கலாமா?
ஆ முடிஞ்சுச்சு. ஆ
மேக்ஸ் கண்மணி, மேக்ஸ் பார்த்துக்கோ, மேக்ஸ் அவ்வளோதான்.
ஏய்
ஓ
எடுத்துட்டு வா.
வருமா இதெல்லாம்
ரொம்ப அசால்ட்டா இருக்கு இந்த புள்ள. சனிக்கிழமை படிக்க சொன்னதுக்கு என்ன சொல்லுச்சு தெரியுமா?
ம்.
சனிக்கிழமை படிச்சா ஞாயிற்றுக்கிழமை மறந்துருமா, ஞாயிற்றுக்கிழமை படிச்சாதான் அப்படியே இருக்குமா, திங்கக்கிழமை போய் பரிச்சை எழுதிருவாளாம்.
ம். <laughs> ம்.
சனிக்கிழமை படிச்சா இடையில ஒரு நாள் இருக்கா மறந்துருவாளாம், திங்கக்கிழமை எக்ஸாம் எழுத முடியாதான், அதனால ஞாயிற்றுக்கிழமை படிப்பாளாம்.
ஆ. ம். ம்.
மா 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 சாட்டர்டே சாட்டர்டே
இல்லையே. ஃபுல் பேஜும் படிக்கவா?
நீ என்ன ரோபோவா?
தா அந்த பா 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 பா
இப்படி இப்படி இப்படின்னு முடிச்சிருவா.
ஃபுல் பேஜ் படிக்கவா?
அந்த வடை திருப்பி போட்டுருந்தோமா, அந்த வடை பண்ணிட்டு இருந்தோம்ல, அப்ப பெரியம்மாவ ஆ என்ன சொன்னா?
அவங்கெல்லாம் நீ அவங்கெல்லாம் யங் யங்கு அப்படின்னு சொன் சொன்னாங்க. இங்கிட்டு அங்கிட்டு ஃபுல்லாக எங்கே உட்காந்துருக்காங்க, அதனால சீக்கிரம் சீக்கிரமாக தட்டுவாங்க. இங்கிட்ட எல்லாம் கிழடா உட்காந்துருக்காங்க அப்படின்னதுக்கு கிழடுன்னு உங்களை சொல்லுங்க, அதுலயே எங்களை சேர்க்குறீங்க.
ஓல்
வாய் ஜாஸ்தி பேசுது இந்த பிள்ளை.
ம்.
என்னென்ன சாப்டர் மேக்ஸில்?
நான் தெரியல.
Three five nine ten eleven twelve thirteen.
Annual எக்ஸாம்னா எல்லா சாப்டரும் இருக்கும், அப்படி தானே?
இல்லை இல்லை, அவங்க சாப்டர் கொடுத்துருக்காங்க,
ஓ அப்படியா? கொஞ்சம் தான் இருக்குமா?
கொஞ்சம் சாப்டர் இந்த மேக்ஸ்ல எல்லாம் எனக்கு ஆறு.
கொஞ்சம் சாப்டர் தான். ஃபுல் சாப்டரும் வைக்காம ஃபர்ஸ்ட் ஹாஃபும் லாஸ்ட் ஹாஃபும்.
ஓகே.
இடையில கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டாங்க, அதனால தப்புச்ச. இது இல்லை, நோட் எடுத்துட்டு வா.
One, one, two, sir, two, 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 sir, four, three, two, sir, six, four, two, sir, eight, five, two, sir, ten, six, two, sir, twelve, seven, two, sir, fourteen, என்ன, five,
seven அடுத்து eight two sir.
eight, two, sir, eight, two, sir, sixteen, nine, two, sir, eighteen, ten, two, sir, twenty.
Super, good girl. Three
ஆ அது இன்னும் அது அந்த மூ- இந்த மூணு தெரியாது.
தெரியாதா? போய் படி, போய் படிப்போம்.
இங்க வா,
உங்களை படிங்கன்ட்டு வந்தேன்.
கொஞ்ச நேரம் பிரேக்.
ஆமா, பிரேக் டைம்.
எங்க படிச்சீங்க உங்களுக்கு பிரேக்கு?
நான் ரெண்டு சாப்டர் படிச்சிட்டேன்.
ஆமா, நான் இன்னும் ஃபோர்த் ஒன் வந்து பாதி படிச்சிட்டேம்மா.
பிள்ளைங்களை படிங்கம்மான்னு சொல்லிட்டு எது எது படிக்கணும் அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டு நான் மேலே கையில் துவைக்க வேண்டிய துணியெல்லாம் துவைக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இவங்களும் சேர்ந்து பின்னாடியே வந்துட்டாங்க. கயல் கண்மணி ரெண்டு பேருக்குமே மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்றனால இன்றைக்கி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணல, சரி போங்கன்னு விட்டுட்டேன். மேலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.